வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால். இந்தியர்களின் குரல் கேட்க வேண்டிய இடத்தில் கேட்டால் மட்டுமே சமுதாய நிலை மாறும். டாக்டர் சத்யபிரகாஷ் கரங்கள் வலுப்பட்டுள்ளது. தேசம் செய்திகள் குணலன் மணியம், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். இந்தியர்களின் குரல் கேட்க வேண்டிய இடத்தில் கேட்கப்பட்டால் நம் சமுதாயத்திற்குரிய அனைத்தும் கட்டம் கட்டமாக நமக்கு வசப்படும் என்று கடிலான் கட்சியின் உதவி தலைவர் தேர்தலில் போட்டியிடும் டாக்டர் சத்யபிரகாஷ் நடராஜன் கூறினார். கடிலான் கட்சியில் இன்னும் 2 நாட்களில் கட்சியின் உச்சமன்றம், இளைஞர் மகளிர் பிரிவுகள், தேசிய உதவி தலைவர்கள் உள்ளிட்ட தேசிய பொறுப்பாளர்களுக்கான தேர்தல் இணைய வழி நடைபெற இருக்கின்ற வேளையில் கோலாலம்பூர் லேக் கார்டன் கிளப்பில் சிலாங்கூர் இந்திய உயர் நிர்வாகியர் அமைப்பின் சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் நிறைவுரையாற்றிய போது டாக்டர் சத்யபிரகாஷ் அவ்வாறு நம்பிக்கை தெரிவித்தார்.
வணக்கம். இன்று நம்ம லேக் கிளப்ல கூடியிருக்கோம். இன்று பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 21 வேட்பாளர்கள், ஏன்னா மொத்தமாக இருக்கிறது 200 பேர், அதில் 21 பேர் 10% கூடியிருக்கோம். முக்காவாசி பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் தான் அங்கே இருக்கிறோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாய்க்காரர்கள், சபான்னு வந்திருக்காங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து கூடியிருக்கோம். இதில் என்ன காமிக்குதுன்னா, இது நம்மளோட ஒத்துழைப்பு காமிக்குது. நம்ம வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு இல்லை, ஒத்துமையாக இருக்கிறோம். ஏன்னா நம்மளோட கனவு என்னன்னா, எப்பயும் நம்ம என்ன செய்கிறோம், காரணம் சொல்கிறோம். இந்தியர்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லை, இந்தியர்களுக்கு சொல்ல முடியல, இந்தியர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியல. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட கத்துவ சபாங் ஜாசிலேருந்து வந்திருக்காரு, மலாக்காலேருந்து நெகிரிசிமில வந்திருக்காங்க, YB வந்து பேராலேருந்து வந்திருக்காங்க, அவங்க சபாலேருந்து வந்திருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு எல்லாத்தையும் அறிமுகப்படுத்துறதுக்கு. ஸோ பேய் சார்பாக இது வரைக்கும் பெர்சத்துவான் எக்ஸிக்யூட்டிவ் இந்தியா ஸ்லாங்கோல வந்து ஸ்லாங்கோ வரைக்கும் தான் செஞ்சோம். இதுக்கு மேலே பெர்சத்துவான் எக்ஸிக்யூட்டிவ் இந்தியா மலேசியா செஞ்சு மலேசியாவில் இருக்கிற இந்தியர்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து நம்ம மொழியில, நம்ம கலாச்சாரம், நம்ம பண்பாடுல முன்னேற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம நின்று இருந்தோம், யாரு செய்வாங்க செய்வாங்கன்னு. இப்ப நம்ம மின் வந்து நம்ம எல்லாம் ஒத்துழைச்சு இதை உருவாக்கி செய்யறோம். ஸோ இதுக்கு வந்து யாரு வராங்க வரலன்னு நம்ம யோசிக்க வேண்டாம். நம்ம எப்படி ஒத்தியமா இருந்து செய்ய போறோம், இதுதான் நம்மளோட லட்சியம், இதுதான் நம்மளோட கனவு. இதுல என்னன்னா ரொம்ப முக்கியமான விஷயம்னா நம்ம ஒத்துமையா செயல்படணும்.
நாம் நம்மிடையிலும் நம்மை சுற்றிலும் நடைபெறுகின்ற குற்றம் குறைகளை மட்டுமே பேசிக்கொண்டு பிரிந்து நிற்பதை காட்டிலும் கண்ணில் தென்படும் நன்மையை பேசி ஒருவருக்கொருவர் அரவணைத்து நடக்கின்ற நல்லவற்றை முன்னிறுத்தி ஒன்றுபட்டால் வெற்றி பெறலாம் என்று டாக்டர் சத்யபிரகாஷ் தெரிவித்தார். மித்ரா நிதி பரிவர்த்தனை குறித்து தொடர்ந்து கேள்வி எழுப்பிக் கொண்டிருந்தோம். அப்படி கேள்வி கேட்ட நம் கட்சி ஆட்சிக்கு வந்த நிலையில் கடந்த 2 வருடங்களாக இது குறித்து வெளிப்படைத்தன்மையோ மித்ரா நிதி பரிவர்த்தனை குறித்தோ வெளிப்படையாக ஒன்றும் தெரியவில்லை.
இதுபோன்ற இன்னும் ஏராளமான விவகாரங்கள் குறித்து தெரிய வேண்டிய இடத்திற்கு தெரியவில்லை. குரலை எழுப்ப வேண்டியவர்கள் எழுப்ப வேண்டிய முறையில் எழுப்ப வேண்டிய இடத்தில் குரலை எழுப்புவதில்லை. இதனால் தான் பெரும்பாலான சிக்கலுக்கு தீர்வு காண முடியவில்லை. இவை எல்லாவற்றுக்கும் தீர்வு காணும் இன்னும் 2 நாட்களில் நடைபெறும் கஅடிலான் தேசிய பொறுப்பாளர் தேர்தலில் தன்னை தேசிய உதவித் தலைவராக தேர்ந்தெடுக்கும்படி கஅடிலான் ஹுலு சிலாங்கூர் தொகுதி ஒருங்கிணைப்பாளருமான டாக்டர் சத்யா பிரகாஷ் கேட்டுக் கொண்டார்.
இது வந்து தனி நபருக்கு மட்டும் கிடைக்கணும், தனி நபருக்கு மட்டும் பலன் கிடைக்கணும்னு சொல்லக்கூடாது. இல்ல நம்ம வாய்க்கு வந்ததுன்னா சும்மா சொல்றது புண்ணியம் கிடையாது. ஏன்னா நம்ம செய்யறது வந்து சொல்றதுதான் செய்யணும், செய்யறதுதான் சொல்லணும். இல்லைன்னா முக்கியம் புண்ணியம் கிடையாது. சொல்றது ஒன்னா இருக்கணும், செய்யறது வேறையா இருக்கணும், புண்ணியம் இல்லை. நம்மளும் சமுதாயமும் வராது. ஏன்னா நம்ம தூரத்து சிந்தனம் ரொம்ப முக்கியம். ஸோ இதுல என்ன நம்ம கேட்டுக்கிட்டோம்னா நினைக்கிறேன் எல்லாரும் கேட்டீங்க என்னோட உரையை. அதுல என்ன சொன்னேன்னா, 7 பல வருஷமா மித்ரா கணக்கு தெரியல, மித்ரா கணக்கு தெரியலன்னு. இப்ப 2.5 வருஷம் ஆச்சு, திருப்பியும் அதே கதை தான், அதே ஆர்ப்பாட்டம் தான், அதே பிரச்சனை தான், எல்லாத்துக்கூடயும் சண்டை போடுறோம். ஆனா ஏன் நம்ம அந்த தகுதி இல்லை கேட்கறதுக்கு? இந்த வாய்ப்பை பயன்படுத்தி என்னோட குறிக்கோள், முதல் குறிக்கோள் இது என்னன்னு கேட்கறது தான் நான் முன் வரேன். அந்த வாய்ப்பு கிடைச்சி நான் கேட்டுட்டு தான் ஆகணும், கேட்க தான் போறேன்.
கஅடிலான் கட்சி தேர்தலில் இளைஞர் பிரிவு, மகளிர் பிரிவு, தேசிய உச்சமன்றம் உதவித் தலைவர்கள் ஆகிய பிரிவுகளில் போட்டியிடுவோர் பேரளவில் திரண்டிருந்த இந்த கூட்டம் இந்திய சமுதாயத்தின் குறிப்பாக கஅடிலான் கட்சி உச்சமன்ற உறுப்பினர்கள் மற்றும் தலைவர்களின் ஒற்றுமையையும் வலிமையும் பறைசாற்றுவதாக அமைந்தது. ஜொகூர் முதல் பேரா மாநிலம் வரை கட்சியின் அனைத்து பிரிவினரும் திரண்டிருந்த இந்த எழுச்சி கூட்டத்தில் வட்டார மலாய் தலைவர்களும் அணி திரண்டு ஒற்றுமையின் வலிமையை எடுத்துக் காட்டினர். கஅடிலான் மகளிர் பிரிவுக்கு போட்டியிடும் தமிழ் பெண்கள், உச்சமன்றத்திற்கு களம் காண்போர், இளைஞர் பிரிவு பொறுப்பிற்கு போட்டியிடுவோர் அனைவரும் தத்தம் நிலை, நிகழ்கால அரசியல் போக்கு ஆகியவற்றை எடுத்துக் கூறி தங்களுக்கு தனித்தனியே ஆதரவு திரட்டினர். சட்டமன்ற உறுப்பினர் வசந்தி புக்கிட் பிந்தாங் தொகுதி தலைவர் தேர்தலில் போட்டியிட்ட வழக்கறிஞர் சிவமலர் உட்பட அதிகமான மகளிரும் கலந்து கொண்ட இந்நிகழ்ச்சி டாக்டர் சத்யா பிரகாஷின் கரங்கள் வலுப்பட்டிருப்பதை எடுத்துக்காட்டியது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். நன்றி.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.